இரண்டாவது கண்ணியத்துக்குரிய சகோதரிகளை தாய்மார்கள் ஒரு சாலியான பெண் என்று வரக்கூடிய நேரத்துல கணவனுக்கு வழிபடக்கூடிய ஒரு மனைவியாக இருக்கணும் என்பது ஒரு நிபந்தனை ஹதீஸ்ல கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க அல்மரா இதா இதா ஸல்லத் ஹம்சஹா வஸாமத் ஷஹரஹா அல உரிஞ்சி அது அப்படியே என்ன துப்பு அது சுத்தமாக்குறா அப்படிதான் செஞ்சாலும் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை பூர்த்தியாக்க மாட்டா என்பதாக

சொர்க்கத்தில நபி அவர்களுடைய மனைவி செல்றாங்க ஆயிஷா ரதி அல்லாஹு அவங்க ஏ பெண்களே நீங்க கணவர்மார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைய சரியான அமைப்புல விளங்கினா அந்த கணவன் கால்ல பட்ட தூசி இருக்குதே இதோட நீங்க உங்களோட முகத்தால உங்களோட கண்ணத்தால தொடப்பீங்க என்பதாக பொடவால தொடப்பீங்க ஊதுவீங்க இல்ல இல்ல உங்களோட கண்ணத்தால கால பட்ட தூசிய நீங்க தொடப்பீங்க அவ்வளவுக்கு கடமைகள் அந்த கணவனை நீங்க மதியங்க என்பதாக தான்

உங்களுக்கு ஏலும் வேண்டா எனக்கு மேலும் எங்களை டேடா செல்லி இருக்கிற என்ன சரி ப்ராப்ளம் வந்தா வீட்டுக்கு வர செல்லி நீ முட்டாலும் என்ன டேடா பார்த்துக் கொள்ற இதெல்லாம் பெருமைக்குரிய பேச்சு ஒரு சொருகத்துக்குரிய பெண்ணுடைய பேச்சே அது எனவே எங்களுக்கு வரலாறு ஹதீஸ் என்ன செல்லுதுண்டா அவர்கிட்ட தான் குத்தம் ஆனாலும் நீங்க கொஞ்சம் பணிஞ்சு போங்கோ